Salem மாவட்டம் மேட்டூர் அடுத்த பண்ணவாடி பகுதியில் அமைந்துள்ள ஜலகண்டேஸ்வரர் நந்தி சிலைக்கு வண்ணம் தீட்டி அழகுபடுத்திய பக்தர்கள். மேட்டூர் அணையின் மொத்த நீர்மட்டம் 120 அடி ஆகும். கடந்த 1925இல் அணை கட்டும்போது நீர்பரப்பு பகுதியில் வசித்த மக்கள் கிராமங்களில் இருந்து வெளியேறினர். அங்கு கட்டப்பட்டிருந்த ஆலயங்கள், வீடுகள் அணைக்குள் இருந்தன. 68 அடிக்காக சரியும் போது பண்ணவாடி நீர்பரப்பு பகுதிகளில் ஜலகண்டேஸ்வரர் கோவில் நந்தி சிலையின் தலைப்பகுதி மட்டும் 2 அடி வெளியே தெரியும். நடைபாண்டி வறட்சியால் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி 70.5 அடியாக இருந்த அணையின் நீர்மட்டம் தற்போது 46.11 அடியாக சரிந்ததால் 20 அடி உயரமுள்ள நந்தி சிலை முழுவதுமாக தெரிய தொடங்கியது. இந்த நிலையில் கொளத்தூர் அடுத்த பாலவாடி கோவிந்தாபாடி பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் நந்தி சிலைக்கு வண்ணம் தீட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் சுற்றுலா பயணிகள் பரிசல் மூலம் சென்று நந்தி சிலையை கண்டு ரசித்து வருகின்றனர்.